Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சமையலறை டிப்ஸ் வந்து என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி செய்வேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சிம்பிளாக செஞ்சு காட்டுறேன். முத முதல்ல என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத அந்த சமையலறை டிப்ஸு நான் உங்களுக்கு செய்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து இந்த மாதிரி மடித்து சுற்றி உருட்டி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம கடிச்சு கட்டி வச்சுக்கணும். ஒரு முடிச்சு மாதிரி போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து நைட்டு வந்து இந்த தோசைக்கல்ல வந்து சப்பாத்தி செஞ்சேன். மறுநாள் காலையில் வந்து இன்றைக்கி வந்து காலையில் தோசை ஊற்ற போகிறேன். சப்பாத்தி செஞ்சுட்டு அதே கல்லில் தோசை ஊற்றுறோம் அப்படின்னா வந்து தோசை வந்து வராது. அதுக்கு என்ன நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி புளி மாதிரி கொஞ்சம் நோண்டு இது பண்ணி கட்டி வச்சுட்டு அந்த இதை வந்து இதை நான் வந்து நான் இது பண்ணிப்பேன். தோசைக்கல்லில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுவேன். நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தோசை ஊற்றுனேன் அப்படின்னா தோசை சூப்பராக வரும் எடுக்கிறதுக்கு. எவ்வளவு நீங்கள் பேப்பராக வந்து தோசை மெலிசாக ஊற்றுனாலும் பேப்பராக வரும் தோசை. உங்களுக்கு ஒரு தோசை நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இது நேற்று நைட்டு இந்த தோசைக்கல்லில் தான் நான் வந்து சப்பாத்தி போட்டேன். இன்றைக்கி காலையில் வந்து இந்த தோசைக்கல்லில் தோசை ஊற்றுறேன் பாருங்கள் எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். நான் எப்பயுமே இப்படி தான் வந்து பண்ணுவேன். சப்பாத்திக்கும் இந்த கல் தான் யூஸ் பண்ணுவேன், தோசைக்கும் இந்த கல் தான் யூஸ் பண்ணுவேன். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள் தோசை. நான் எப்பயுமே இந்த டிப்ஸு தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அவ்வளோதான். இன்னொரு தோசையும் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நான் எப்பயுமே இப்படி தான் வந்து பண்ணுவேன். சில பேர் வந்து வெங்காயம் வந்து இது பண்ணிப்பாங்க. வெங்காயம் நம்ம வந்து நம்ம எப்பயுமே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இப்போ ஒரு தடவை யூஸ் பண்ணோம்னா அடுத்த தடவை வந்து அது வந்து கெட்டு போயிடும். நம்ம இந்த இது எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள் தோசை.